அயலி சிவா விஷால் இசை சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அயலி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து விஜயகுமார் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு வர்மா வந்து அங்கே கல்யாண மண்டபத்துக்கு வரப்போகிறான், அது மட்டும் இல்லாமல் கவர்னரை வந்து அவன் தூக்க போகிறான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்கள காப்பாற்ற போய் அயலிக்கு சிவாவுக்கு என்னெல்லாம் நடந்தது, அது மட்டும் இல்லாமல் அயலி சிவா யாருங்கிற உண்மையை வந்து இந்திராணி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலி இசையை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரிக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்களே, ஆனால் எங்களை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, இந்த கல்யாணத்துக்காக நாங்கள் எவ்வளோ ரூபா நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலியும் இசையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து வரவு செலவை பற்றி தான் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அவங்கள வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, இப்போ வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு அவள் கல்யாணத்துக்கு அப்புறமா தப்பான முடிவு எடுத்தாக்கி அதுக்கு நீங்கள் தானே முழு பொறுப்பாகும், அதை நினைச்சிங்களா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இப்போ நான் என்னம்மா பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அவ சுபத்ராவும் இந்திராணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்க பையனோட வாழ்க்கையே நல்லா இருக்கணும், அதே மாதிரிக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையே நல்லா இருக்கணும், அதை நினைச்சு நீங்க வந்து சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ வந்து மாப்பிள்ளை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாப்பா அவங்க சொல்றதுல கூட உண்மை இருக்குது, வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி நம்ம வந்து அதாவது கூட்டிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையே நரகமாயிரும், அதனால இப்போ அவ ஆசைப்பட்ட மாதிரிக்கே வந்து அந்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கவும் சரிதாம்பா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா கவர்னர் இந்த கல்யாணத்துக்காக வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்க ஃபோன் பண்ணி நீங்க விஷயத்த சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படி நான் அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி அவங்ககிட்ட போய் சொல்ல முடியும் அப்படிங்கவும் சரி நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. நான் மண்டபம் பக்கத்துல வந்தாச்சு, இது 2 நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மண்டபம் பக்கத்துல வந்துட்டாங்களா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா அவங்கள வரவேற்கிறதுக்காக போகவும் அப்ப அந்த அதிகாரியும் வராங்க. வந்ததுமே உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அவங்க மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. என்னது பொண்ணு மாப்பிள்ளைய மணமேடையில காணல் அப்படின்னு அவங்க அதிகாரி கேட்கும் போது உடனே வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படிங்கவும் அந்த 2 பொண்ணுங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அயலி இசையும் கூப்பிடுறாங்க. அவங்க 2 பேருமே வராங்க. இந்த 2 பொண்ணுங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே ஸ்ரீஜாவும் அவங்க ரித்திகாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த அதிகாரி இவங்கள லெஃப்ட் அண்ட் ரைட்டும் வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவங்க என்னமோ பெரிய ஹீரோயின் மாதிரிக்கு அவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்களா, இப்ப என்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கும் போதே ஆனா அந்த அதிகாரி பார்த்தோம்னா அவங்க 2 பேரையும் பாராட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்க வந்து நல்லாக்கி வச்சிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு தான் தைரியமா நீங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க அயலி இசை இவங்க 2 பேரையும் பாராட்டவும் இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீஜாவும் ரித்திகாவும் ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. என்னது இவங்க 2 பேரையும் அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க 2 பேரையும் வந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் கையில பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவங்க விஷாலும் எரிச்சல் அடைகிறாங்க. ஏற்கனவே இந்த இசையை பத்தி கேட்கவே வேண்டாம், இதுல வர பாராட்ட வர செஞ்சுட்டாங்களா, இன்னுமெல்லாம் அவளை கையில பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்போ அயலி இசையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க மேடம், நீங்களே தாலி எடுத்து கொடுத்து அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசையை எல்லாரும் பாராட்டவும் இப்போ விஷால் கிட்ட சொல்றாங்க, விஷால் இந்த மாதிரிக்கு வந்து ஒய்ஃப் கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கவும் அப்போ இசை வந்து சிரிச்சுக்கிட்டு வரும்போது உடனே விஷால் வந்து திட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன விஷால் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் எங்களை பாராட்டுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமா உன்னை பாராட்ட வேண்டியதான் நீ செஞ்ச காரியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆமா என்ன சொன்னாலும் சரி உங்களுக்கு என்ன திட்டுறதே வேலையா போச்சு அப்படிங்கும்போது உடனே ஸ்ரீஜா வந்து பாக்குறாங்க, இப்ப வந்து விஷால் வந்து இசை மேல கோபத்துல இருக்கிறான், இந்த கோபத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல பார்த்தோம்னா இசையோட புருஷன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அவங்க பார்த்தோம்னா விஷாலுக்கு தெரியாம அவங்க முதுகுல ஒட்டி வச்சுட்டு போயிருந்தாங்க ஸ்ரீஜா. அடுத்தது அவங்க முதுகுல வந்து அந்த ஒட்டி வச்சிருக்கிற பேப்பரை பார்த்து படிச்சுக்கிட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப விஷால் வந்து பாக்குறாங்க, என்னது எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க கண்ணாடி போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது முதுகுல இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்குது. அதை எடுத்து பார்க்கும்போது இசையோட புருஷன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதி வச்சிருக்குது. உடனே வந்து பார்த்தோம்னா இசையை வந்து அவங்க கூப்பிடுறாங்க விஷால். உடனே இசையும் வரவும் என்ன பண்ணி வச்சிருக்கிற, எதுக்காக இந்த மாதிரிக்கு எழுதி என் முதுகுல ஒட்டி வச்சிருக்கிற, என்னை அசிங்கப்படுத்துறதுக்காகவே பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லவும் அப்போ உடனே அயலி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது விஷால் வந்து இந்த மாதிரிக்கு இசையை போட்டு திட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இசை வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க இது வந்து எழுதி வச்சது நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் நான் இவ்வளவு தூரம் நான் வந்து அவமானப்பட்டு நின்றுட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா சிரிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு பலார்னு அரைஞ்சிருந்தாங்க. இதை ஸ்ரீஜா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அயலி இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது விஷால் வந்து இந்த அளவுக்கு கோவத்துல இசையை போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப இசை வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, உங்களுக்கு எப்பவுமே வந்து அவசர புத்தி தான், அதை நான் செஞ்சேனா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாது, ஆனா நான் தான் எழுதியிருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இப்படி வந்து என்னை விசாரிக்காமே என்னை அடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது இதை ஒன்னை தவிர வேற யார் செஞ்சிருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அயலி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க, இது வந்து ஸ்ரீஜாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தோம்னா அயலி வந்து இசை கிட்ட சொல்றாங்க, இசை இது யார் தெரியுமா எழுதியிருக்கிறா, அங்க பாரு ஸ்ரீஜா கையில தான் இந்த பெண்ணு இருக்குது, இந்த ஸ்கெட்சை வச்சுதான் அவன் எழுதியிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இசை வந்து சொல்றாங்க, இந்த குடும்பத்துல நான் சந்தோஷமா இருக்கக்கூடாது, இந்த குடும்பத்தை பழிவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்பட்ட வேலையை இந்த ஸ்ரீஜா தான், ஆனா இதை புரிஞ்சுக்காம விஷால் என்ன போட்டு அடிச்சுட்டாரு அப்படிங்கும் போது நான் இப்பவுமே இந்த விஷயத்தை பத்தி சொல்றேன் அப்படிங்கும் போது உடனே இசை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தடுக்கிறாங்க. அவர் என்ன விசாரிக்க கூட இல்ல, அவசரப்பட்டு என்ன அடிச்சுட்டாருலா, அவருக்கு வந்து ஆக மொத்தத்துல நான் என்ன பண்ணினாலும் சரிதான், அவருக்கு மனசுல வந்து நான் வேண்டாதவளாவே இருக்கிறேன், அதனாலதான் நான் அந்த தப்பை செஞ்சிருப்பேனா இல்லையான்னு கூட அவர் நினைக்கல, அவர் உடனே என்னை போட்டு அடிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப அயலி சொல்றாங்க, அது எப்படி ஒரு பொண்ணை கை நீட்டி அவர் அடிப்பாரு, புருஷனா இருந்தாலும் சரிதான், ஆனா அதுக்காக இப்படியா நான் இப்பவுமே உனக்காக போய் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப இசை வந்து வேண்டான்னு சொல்லி தடுக்கவும் அந்த நேரத்துல பார்த்தோம்னா அயலிக்கு வந்து விஜயகுமார் வந்து போன் பண்றாங்க.
அதே நேரத்தில் அங்கே வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா பார்த்தோம்னா அவங்க அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே அந்த உயர் அதிகாரியோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டம் போட்டு அவங்க அந்த மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏலியவும் வந்து கையும் களவுமா பிடிக்கணும், அது யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மண்டபத்துக்கு கிளம்பி வரவும் அப்போ இந்த விஷயம் வந்து அவங்க விஜயகுமாருக்கு தெரிய வரும்போது உடனே விஜயகுமார் வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிக்கு வர்மா அந்த கல்யாண மண்டபத்துக்கு வர போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரியோட உயிருக்கு அவனால் ஆபத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அயலி, அதனால அவங்களுக்கு நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிக்கு வர்மா பண்ண போகிற விஷயத்த வந்து அங்கே யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது, சரி சார் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ஃபோனை வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சிவாவை கூப்பிட்டுட்டு தனியாக போகிறாங்க. உடனே சிவாவும் என்ன விஷயம் அயலின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு வர்மா அந்த மண்டபத்துக்குள்ளே வரப்போறானா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. அவன் எதுக்காக வரப்போறான், வரட்டும் இந்த தடவை அவனை கையும் குளமா அவனை பிடிச்சி என்ன பண்ற பாரு, இதுக்கு மேலே அவனை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வர்றதை எதுக்கு தெரியுமா, அவன் வந்து இந்த உயர் அதிகாரியை விட கதையை முடிக்கிறதுக்காக தான் வாரா அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இசை இங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சுது, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ அயலி வந்து சொல்றாங்க, இதெல்லாம் சீக்கிரட்டு, இதெல்லாம் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கும்போது இப்போ இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி நம்ம என்ன அப்படியே பழகி இருக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரிக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் போலீஸாக இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்குது, நானும் உங்கள் வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன், நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, அது என்ன விஷயம்னு சொல்லுங்களேன், நானும் அதில் கலந்துக்கிட்டது அப்படிங்கும்போது உடனே சிவா வந்து சொல்றாங்க, இங்கே பாரு இசை, அதெல்லாம் உனக்கு பழக்கமில்லாத வேலை, அதனால நீ அதெல்லாம் வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, அந்த வேலையில என்னையும் சேர்த்துக்கிடுங்க அப்படின்னு இசை வந்து அயலி சிவா அவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ இந்த மண்டபத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. என்னது பெரிய பிரச்சனையா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த உயர் அதிகாரியோட கதையை முடிக்கிறதுக்காக ஒரு வருமான ஒருத்தன் இருக்கிறான், அவன் வரப்போறான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே இசைக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்களோட கதையை முடிக்கிறதுக்காக ஒருத்தன் வரப்போறான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா பாத்தியா சொன்னதுக்கே உன்னால ஷாக் ஆயிட்ட, இனிமேலும் வந்து அவங்களுக்கு நம்ம உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், அதுவும் யாருக்கும் தெரியாம அப்படின்னு சொல்லவும், ஐயோ இப்ப இந்த மண்டபத்துக்குள்ள பெரிய விஷயமே நடக்க போகுது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே இசை வந்து முடிவெடுக்கிறாங்க, நானும் உங்க கூட கை கோக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன இசை என்ன திடீர்னு இந்த மாதிரிக்கு மாறிட்டு அப்படின்னு சிவா வந்து கேட்டுட்டு இருக்கும் போதே அப்புறமா இசைனா சும்மாவா என்ன, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையில நானும் வந்து தலையிட்டு இருப்பேன், அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு உங்களுக்காக நான் உங்களோட சேர்ந்து நானும் வந்து அந்த வேலையை செய்ய போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்க என்னுடைய கெட்டப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவ என்ன பண்ண போறாளோ தெரியல அப்படின்னு சிவா வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து உயர் அதிகாரியை அந்த வர்மா கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக இந்திராணி, இசை, அதுக்கப்புறமா வந்து அவங்க சிவா மூணு வந்து சேர்ந்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படி வந்து அவங்க அதாவது காப்பாத்துறதுக்காக அந்த பொருளை எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அயலி அந்த நேரத்தில் பார்த்தோம்னா இந்திராணி வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அயலி கையில இந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மண்டபத்துக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, வர்மா கிட்ட இருந்து அவங்க உயர் அதிகாரிகள் எப்படி காப்பாற்ற போறாங்க, அது மட்டும் இல்லாம வர்மாவை கையுங்குளமா பிடிக்கணும்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் அந்த பொருளை எடுக்கிறாங்க. அப்ப இந்திராணி கரெக்டா பார்த்துருந்தாங்க. ஆனா இந்திராணி வந்து அவங்க அயலி இசையும் வந்து இந்த மாதிரிக்கு அண்டர் கிரவுண்ட் போலீஸுங்கிற விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்தது அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.